தம்பி வணக்கம்யா. நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோம். இப்போ வந்து நீங்கள் தார் போட்டிருக்குல்ல, இந்த பூவை வந்து ஒடிச்சு விட்டுட்டு காய் சீக்கிரமாக ஊறணும்னா இந்த இதில் வந்து பஞ்சகாவியாவாக கட்டி விடணும். அதாவது பஞ்சகாவியா நூறு மில்லியும் தண்ணி நூறு மில்லியும் கலந்து பாலித்தீன் கவரில் ஊற்றி இந்த பூவை வந்து ஒடிச்சு விடணும். ஒடிச்சு விட்டுட்டு அதில் மாற்றி கட்டி விட்டுட்டோம்னா சீக்கிரம் வந்து காய் ஊறிடும். பஞ்சகாவியாவை கட்டி விடும்போது அது வந்து காயும் சைனிங்காக இருக்கும், நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா இயற்கையில் செஞ்ச வாழை தானே அப்படின்னு சொல்லி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிற பக்கம் பத்து ரூபான்னு கொடுத்து கூட நமக்கு காயை நல்லா ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க. இது வந்து நல்ல சுகாதாரமாகவும் இருக்கும், சீக்கிரம் உங்களுக்கு காயோட வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். நம்ம கிட்டம்பட்டி விவசாய ஆபீஸில் விற்கிறோம். அப்படி இல்லைன்னா தயாரிக்கிறதுனா அதோட தொழில்நுட்பத்தை சொல்லித்தரேன். பஞ்சகாவியா எப்படி தயாரிக்கணும்னா நம்ம அஞ்சு விரலை எடுத்துக்கிட்டு அஞ்சு கிலோ சாணி எடுத்துக்கணும். இது அஞ்சு கிலோ சாணி, இது வந்து ஒரு லிட்டர் நெய், நாலு லிட்டரு வந்து கோமியம் பிடிச்சி வச்சுக்கணும். அது ஏற்கனவே பிடிச்ச பழைய கோமியம்னா இன்னும் ரொம்ப நல்லது. மூணு லிட்டரு பால், பாலை வந்து ஆற வைக்க நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு உர ஊற்றி அன்னைக்கே வச்சிடணும். அப்புறம் ரெண்டு லிட்டரு பால், இது அஞ்சு பொருள். முக்கியமாக மாட்டோட பொருட்கள் இந்த அஞ்சு தேவைப்படும். மொதல் நாள் என்ன செய்யறோம்னா அந்த ஒரு லிட்டரு நெய்யை வந்து சாணியில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு துணியை போட்டு வேடு கட்டி வச்சுக்கணும். அன்னைக்கே வந்து பாலையும் நல்லா காய்ச்சி உர ஊற்றி அதையும் தனியாக வச்சுக்கணும். மூணு நாளில் பார்த்தோம்னா ரெண்டுமே இந்த சாணியை வந்து தினம் பிணைஞ்சு பிணைஞ்சு வைக்கணும். காலையில் ஒரு தடவை நெய்யையும் காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை பிணைஞ்சு வச்சிட்டோம்னா அந்த நெய்யில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இது எல்லாமே நல்லா விரைவாக பரவும். சாணிக்குள்ளே சாணியில் பாக்டீரியா அதிகரிக்கும், புளிப்புத்தன்மையும் ஏற ஏற உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் இந்த தயிரையும் நம்ம உர ஊற்றி ஒரு ரெண்டு நாள் கழித்து கோமியம் வந்து நாலு லிட்டரு பிடிக்கிறோம்ல, அதை ஒரு ட்ரம்மில் ஊற்றிக்கணும். அப்புறம் இந்த சாணி இதெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி அதையும் அதில் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் பால் மூணு லிட்டரு உர ஊற்றி வச்சுருக்கோம்ல தயிர், அது பால் ரெண்டு லிட்டரு வந்து நல்லா காய வச்சு ஆற வச்சு அதையும் அதில் ஊற்றணும். எல்லாத்தையும் கலக்கிட்டு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை அதை கரைச்சி கோமியத்தில் கரைச்சி அந்த ட்ரம்மில் ஊற்றிக்கணும். ஊற்றி எல்லாத்தையும் கிண்டி வச்சிடணும். கிண்டி விட்டுட்டு ஒரு ஒரு மூணு நாள் கழித்து அதாவது பன்னெண்டு வாழைப்பழம் நம்ம வா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கனிஞ்சு நல்லா கத கதன்னு இருக்கும்ல, அந்த வாழைப்பழத்தை உரிச்சு நல்லா பிணைஞ்சு அதுக்குள்ளே போட்டுடலாம். வாழைப்பழம் அது திராட்சை பழமா கடைகள்லாம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த பழைய நல்லா கனிஞ்சது உதிரி உதிரியாக இருக்கும். அந்த பழம் ரெண்டு கிலோ வாங்கி நல்லா கரைச்சி அந்த ட்ரம்முக்குள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். இது வந்து கிண்டி விட்டு ஒரு தினமும் காலையிலையும் பத்து சுற்று இப்படி சுற்றணும், சாயந்தரமும் இப்படி சுற்றணும். சுற்றி அப்படியே இருபத்தி ரெண்டு நாளைக்கு வேடு கட்டி வச்சிடணும் ட்ரம்முக்குள்ளே.
அப்புறமா இருபத்தி ரெண்டு நாள் கழித்து நூறு மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுனீங்கன்னா எந்த பயிருக்கும் இது வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வளர்ச்சி ஊக்கியாக செயல்படும், இருபத்தஞ்சு சதவீதம் வந்து பூச்சி விரட்டியாக செயல்படும்.
ம். ம்.
இதை வந்து எல்லா பயிருக்குமே நம்ம தெளிச்சிட்டு வரலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ரொட்டீனாக தெளிச்சுட்டே வரும்போது காய்கறி பயிரோ வாழைக்கெல்லாம் வந்து தண்ணி பாயிறப்ப ஊற்றி விட்டிங்கன்னா சீக்கிரம் பெருக்கும் வாழை, உங்களுக்கு சீக்கிரமும் தார் போடும்.
ம். ம்.
எந்த செலவும் இல்லாத விவசாயம். யா
அம்மா, அது வச்சோன்னா அடுத்து உரம் எதுவும் வைக்க தேவையில்லையாக்கா?
உரம் எல்லா சத்துமே இதிலே கிடைக்குது.
ம்.
பதினஞ்சு நாளைக்கு இருக்க இது. அப்புறம் மீன் கழிவுகள்லாம் இருக்குதுல்ல, அது ஒரு கிலோ வாங்கி ஒரு சின்ன வாளிக்குள்ளே ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு மீன் கழிவையும் போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாளில் அந்த வாளியை திறக்கக்கூடாது.
ம். ம்.
திறந்து பதினஞ்சு நாள் கழித்து திறந்து பார்த்தோம்னா தேன் மாதிரி ஒரு திரவம் வரும்.
ம்.
அதில் வந்து நூறு மில்லி எடுத்து இது மாதிரி பத்து லிட்டர் தண்ணியில் கரைச்சி கீழேயும் விடலாம், ஸ்ப்ரேவும் பண்ணலாம்.
ம்.
இது பூச்சி, இது முக்கியமாக பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். அந்த வாடைக்கு பூச்சியெல்லாம் வராது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா வளர்ச்சி ஊக்கியா டானிக்கு மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம செலவு இல்லாமல் நீங்கள் இயற்கையாக செஞ்சுட்டு அசோஸ்பைர்லாம் பாஸ்போ பாக்டீரியாவெல்லாம் போட்டிருக்கீங்கல்ல, அது மாதிரி இதையும் மேலே தெளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த நோயும் வராது.
ம். ம். சரி. ம்.
சரியா? நன்றியா.